இது கூத்தாநல்லூர், திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு நடந்த தேர்தல் எலெக்ஷனுடைய முடிவு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிவு எண்ணப்பட்டு இன்னும் அறிவிக்கலை. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஓட்டு எண்ணிற்கு விழுந்திருக்குது. இருபத்தி ஒம்பது பர்சன்ட் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் சுமார் இது வரைக்கும் எண்ணப்பட்டு காலையில் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து இது வரைக்கும் எண்ணி இருக்கக்கூடியது எழுநூறு ஓட்டுகள். நாலு மணி நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இது நைட்டு இஷா ஆகும்னு நினைக்கிறேன் இது முடியறதுக்கு. ஏண்டாக்கா சீட்டு இதில் ஒன்று ஒன்று எண்ணி அது நாற்பத்தோரு வேட்பாளர்களும் உள்ளே உட்காந்துருக்காங்க. அதை அவங்கள பார்க்கலாம், நீங்கள் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த ரூமில் உட்காந்துருக்காங்க ஃபுல்லாக. பாக்கி ஊர் மக்கள்லாம் எல்லாமே அவ்வளோ இங்கே இல்லை, இடத்துல இல்லை. மக்கள் எல்லாமே உள்ளே உள்ளவங்க வேட்பாளர்கள் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தான் வாகனத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லாக பைக்கு நிற்கிறதுலாம் அவங்களோட வாகனம் தான் நிற்கிது. உள்ளே போனவங்க அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தகவல் தெரியல. அதனால் சில நண்பர்கள் வந்து கேட்குறதுனால திருப்பி அதையே நான் இன்ஃபர்மேஷனாக திருப்பியும் சொல்லிடுறேன். இப்போ மணி டைம் நாலு நாற்பத்தஞ்சு ஆகுது. நாலு நாற்பத்தஞ்சு. மக்கள் எழுநூறு ஓட்டு எண்ணி இருக்காங்க. ஓகே, போலீஸ் உள்ள police, ladies police, gents police எல்லாம் இருக்காங்க. அவ்வளோ போலீஸ் இல்லைன்னு வச்சுங்களேன். ஃபுல்லாக மக்கள், ஊர் மக்கள் தான் சைடில் நிற்கிறாங்க. எல்லாமே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கக்கூடியவங்களும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஒன்றும் மக்கள்லாம் அவ்வளோ இல்லை இங்கே. ஃபுல்லாக எல்லாம் அவங்க வந்திருக்கக்கூடிய வாகனம் நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்ஷால்லா நைட்டு எப்படியா இருந்தாலும் இஷா ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒரு எட்டு மணி ஆகிடும். ரெண்டா ஏழே ஹாலுக்கு பாங்கு, இஷாவுடைய பாங்கு எட்டு மணி ஆகிடுது தீர்ப்பு வர்றதுக்கு. அதுக்கு பிறகு அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு தகவல் எப்படி சொல்கிறாங்கன்னாக்கா, இது வரைக்கும் ஓட்டு எண்ணப்பட்டதில் யாருக்குமே சரியான தெளிவு இல்லாமல் இருக்குது. எல்லாமே முந்நூறு, முந்நூற்றம்பது, முந்நூறு எல்லாமே இந்த அளவுக்கு எவரேஜில் வந்துகிட்டு இருக்குது. அதில் முடிவு சொல்ல முடியலை, யார் மெஜாரிட்டின்னு சொல்ல முடியலை அப்படிங்காங்க. ஒரு ஆள் பேர் சொன்னாங்க, அது கூட இப்போ கேட்ட நண்பர் சொல்லலை. சரி, ஓகே, உங்களுடைய தகவலுக்காக இதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக இதை சொன்னேன். பாக்கி ஒன்றும் இல்லை. வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதனால் இன்றைக்கி அரசு ஸ்கூல் கூட இன்றைக்கி லீவு. முகமது இப்ராஹிம் welcome தம்பி. பாருங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி எல்லாம் சொல்லுவேன். அதை டைப் பண்ணுங்கள், அப்பப்போ டைப் பண்ணுங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு அடுத்த கமெண்டில் போடுங்க. ஓகே, வாழ்த்துக்கள். பாருங்கள், அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லா மக்கள் பின்னாடி நின்று எழுதுறாங்க. ஓகே, இது இதுதான் என்னையுடைய தகவல். இப்போ டைம் நாலு நாற்பத்தஞ்சு, நாலு ஐம்பதாக போகுது. ஓகே, இது அடுத்த லைவ் நான் வர முடியாது, நான் என்னுடைய பொழப்பு பார்க்க போகிறேன். இந்த தகவல் கடைசியாக அப்டேட் பண்ணிட்டேன். பாக்கி உள்ளவங்க யாராச்சும் தகவல் நம்மளுக்கு படம் வீடியோ அனுப்புனாங்கன்னாக்கா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறேன். ஹுசைன் சத்தாம் welcome தம்பி. ஜின்னா ஷமி ஜின்னா welcome. இன்ஷால்லா பாருங்கள். இன்ஷால்லா அஞ்சு பேர் ஆறு பேர் பார்க்குறாங்க. ஆனால் பேர் வருது, வாழ்க்கை வாழ்த்துக்கள் நாலு மூணு பேர் தான் வருது. சந்தோஷம். பார்த்துங்க, இதான் இன்ஃபர்மேஷன். பாக்கி எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்துச்சுனாக்கா நான் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, பார்த்தமைக்கு நன்றி. ஓகே.